Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான பிரெட் சில்லி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பத்து பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கேப்சிகம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நம்ம எடுத்து வச்ச ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் செவக்க டோஸ்ட் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பூண்டு சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுமே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் வெந்து எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பிரெட் ஸ்லைசஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லா மசாலாவோடவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி பிரெட் சில்லி ரொம்பவுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெறும் பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்த அஸ்துங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.